பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர்தான் நடிகை pragya nagra. டெல்லியில் பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை முடித்த இவர் படிக்கும் போதே மாடலிங் துறையில் மிகுந்த ஆர்வமுடையவராக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜீவா நடிப்பில் வெளியான வரலாறு முக்கியம் படத்தில் ஜீவாவுக்கு ஜோடியாக நடித்தார். மேலும் சீரியல் நடிகையான இவருக்கு ரசிகர்கள் அதிக அளவு இருக்கிறார்கள். சீரியலில் நடிப்பதோடு நின்றுவிடாமல் வெப்சீரியஸிலும் நடிக்கக்கூடிய இவர் லாக்டவுன் காதல் என்ற ஒரு வெப்சீரியஸில் நடித்திருந்தார். இவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் வந்து சேர்ந்தது. அந்த வரிசையில் நடிகர் ஜெய்யுடன் இணைந்து வரலாறு முக்கியம் என்ற படத்திலும் நடித்தார். மேலும் தமிழ் சினிமாவில் எப்படியும் ஒரு உச்சக்கட்ட நட்சத்திர அந்தஸ்தை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் விதவிதமான உடைகளை அணிந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் படு கிளாமராக போஸ்ட் கொடுத்து அனைத்து தரப்பு ரசிகனரையுமே கவர்ந்து வருகிறார். அந்த வரிசையில் தற்போது படு சூடான உடையில் கவர்ச்சி காட்டேரியாக காட்சியளித்திருப்பதை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் இந்த புகைப்படத்தை ஏற இறங்க பார்த்து இந்த புகைப்படத்துக்கு தேவையான லைக்ஸ் மற்றும் கமெண்ட்டுகளை குவித்த வண்ணம் உள்ளனர். பிரக்யா நகரையை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.